அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம் கிடையாது. இன்னைக்கு பார்க்க இருக்கிறது, இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது வெப் சீரிஸ் விமர்சனம். வேற லெவல் சினிமாவோட வெப் சீரிஸ் விமர்சனம். நம்ம நிறைய வெப் சீரிஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம், உங்களுக்கு தெரியும். எல்லாமே சினிமாவை சார்ந்த விஷயங்கள் தானே. சினிமா சினிமாவை நம்ம மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஸ்க்ரீனில் பா பெரிய ஸ்க்ரீனில் தேட்டரில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளாரையே இந்த வெப் சீரிஸ்லாம் பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் ஓடிடிலேயே படங்களை நேரடியாக ரிலீஸ் பண்ணுற படங்களையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது செருப்புகள் ஜாக்கிரதை அப்படிங்கிற வெப் சீரிஸ். ஜி ஃபைவ் சேனலில் இது இப்போ வந்து ஆறு எபிசோட் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்குது. என்ன இந்த வெப் சீரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ரெண்டு எபிசோடு வந்து ப்ரெஸ்ஸுக்காக போட்டு பிரத்யேகமாக போட்டு காமிச்சாங்க. உண்மையாக ஜி ஃபைவ் வந்து ஒரு வித்தியாசமான கதையாக்குறதுல உண்மையாக கைதேர்ந்த ஒரு நிறுவனம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த கௌசிக் அவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு நிறுவனம் அது. ஜி ஃபைவ் சாரில் கௌசிக் கௌசிக் நரசிம்மன் அவரும் ஒரு நடிகர் தான் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எதிர்பார்ப்போட இந்த செருப்புகள் ஜாக்கிரதை வெப் சீரிஸுக்கு போனேன். உண்மையாக சொல்ல போனால் அதில் வந்து பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் இருக்காங்க. அதுலேயும் இந்த சிங்கம்புலிலாம் இருக்கிறாரு. சிங்கம்புலி பேரில் இருக்கிற சிங்கம்புலி நடிப்பில் வர வர எனக்கு தெரிஞ்ச அவர் இந்த சோறு சோறு கூட்டு கூட்டு ரசம் ரசம் சாம்பார் சாம்பார் அந்த படத்தில் தாங்க அருமையாக நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் எல்லாம் திராவையான காமெடி சீன்னா சிங்கம்புலியை கூப்பிடுங்கிற லெவலுக்கு ஆகிவிட்டார். ஏங்க சிங்கம்புலி உங்களுக்கு இந்த வேலை அப்படின்னு எனக்கு கூட தோணுச்சு. செருப்புகள் ஜா ஜாக்கிரதை இது ஜி ஃபைவ் தளத்தில் வந்து வருது. இதை வந்து ஆகா ஓகோ அற்புதம்னு சொல்லிட்டு ரெண்டு எபிசோட் போட்டு காட்டின பிறகு நமக்கு முன்னாடி உட்காந்து ஜி ஃபைவ் நிறுவனத்தில் நிறுவனத்தின் சார்பில் இந்த கௌசிக் நரசிம்மன் எல்லாம் பேசினாங்க. நமக்கு ஐயோ சீரியலில் தான் தூங்க விட்டீங்க, சீரீஸில் தான், இங்கேயும் ஏன்பா எங்களை தூங்கி வழி வைக்கிறீங்கிற லெவலில் இருந்தது. காமெடின்ற போர்வையில் கடிச்சு குதறி இருக்கிறாங்க. அதாவது காமெடின்னா நம்மளை அறியாமல் நாம் சிரிக்கணும், அதுதான் காமெடி. வாய் விட்டு சிரிக்கணும், நோய் விட்டு போகணும், அதுதான் காமெடி. இங்கே எப்படி தெரியுமா, கஷ்டப்பட்டு ஏதோ சிரிப்பு சீன் மாதிரி காட்டுறாங்களே அப்படின்னு சிரிக்க முற்பட்டா கூட சிரிப்பு வரல. அதுதான் இந்த சீரீஸோட பெரிய பலவீனமாக நான் பார்க்குறேன். செருப்புகள் ஜாக்கிரதை. அதாவது இதில் வந்து சிங்கம்புலி, விவேக் ராஜகோபால், ஐரா அகர்வால், லொள்ளு சபா மனோகர் இவங்கெல்லாம் வந்து முக்கிய பாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இதை வந்து ராஜேஷ் சூசைராஜ் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு. சிங்காரவேலன் அவர் தயாரிச்சிருக்கிறாரு. அதாவது எஸ் குரூப் பேனரில் சிங்காரவேலன் தயாரிச்சிருக்கிறாரு. இந்த சீரீஸில் வந்து என்ன ஒரு குடும்பம்னா செருப்பு. இந்த கதையை நம்ம செருப்பு தொலைஞ்சு போய் செருப்புல வைரம் கடத்துறது, தங்கம் கடத்துறது, நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து எல்லா படத்துலையும் பார்த்துட்டு இருக்கேன். இந்த படத்துலையும் அதே மாதிரி ஒரு காட்சிங்க. அந்த செருப்பு என்னன்னா ஆடிட்டர் வீட்டில் கிடந்த செருப்பு. ரைடுக்கு வராங்கன்னா ஆடிட்டரு தன் பையன்கிட்ட கொடுத்து எங்கேயாவது கொண்டு போய் இதை மறைச்சு வைடான்னு, செருப்பு தானேன்னு இவர் அலட்சியமாக விட்டுருவாரு. என்னடி அதை செருப்பு நினச்சி அது உள்ளார பத்து கோடி வைரம் இருக்குடா, அதை போய் முதல்ல எடுத்துட்டு வராங்கன்னா அந்த செருப்பு ஒரு செத்தவன் வீட்டில் மாட்டிக்கும். செத்தவன் வீட்டுக்கு எத்தனை வி விஐபி அதை மாதிரி செத்தவங்களை பார்க்கறதுக்கு வருவாங்க துக்கம் விசாரிக்க. அங்கே ஒரே கூட்டம் கும்பலமாக இருக்கும். இன்னும் வந்து பிரேதத்தை எடுத்துருக்கிற மாட்டாங்க. இந்த பையன் போய் அங்கே ரெண்டாம் கட்டம்னா முழிச்சுக்கிட்டு அப்பா சிங்கம் புளிக்க அப்பப்போ ஃபோனில் அப்டேட்டு, அப்பா இருப்பா செருப்பை பார்த்துட்டேன்பா, செருப்பு இங்கே தான்ப்பா கிடக்குது இப்படி, டே என்னப்பா எல்லாரும் கிளம்பிட்டுப்பா நான் எடுத்துறேன், டே எல்லாரும் கிளம்புனா செருப்பை போட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்ட்டு. இதெல்லாம் காமெடியா? இதுக்கு நாம சிரிக்கணுமா? இதுக்கு ரெண்டு எபிசோடு பார்த்தோன்னே நமக்கு வந்து நாக்கு தள்ளிடுது. ஏடா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஜி ஃபைவ்னா உங்களை வந்து நம்பி நீங்கள் எடுத்த மதில் கிதில் அந்த மாதிரி வெப்சீரிஸ்லாம் நம்பி வந்து உட்காடுறாங்க ஆடியன்ஸ். அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட வெப்சீரிஸை எடுக்கணும்? இதில் பங்கெடுத்திருக்கிறவங்களாம் எழுச்சூர் அரவிந்தனா அவர் அவரெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய ரைட்ரு. அந்த மதில் எழுச்சூர் அரவிந்தன் அவர் வந்து கே எஸ் ரவிக்குமார் அசிஸ்டண்டாக வந்து வந்துட்டு மதில் அப்படிங்கிற கே எஸ் ரவிக்குமார் நடித்த வெப்சீரிஸுக்கு வந்து அவர் தான் எழுதினார். அதே மாதிரி அதை பார்த்துட்டு கே எஸ் ரவிக்குமாரே இவர் வந்து தன்னோட டீமில் சேர்த்துக்கிட்டாரு அப்படிலாம் அவரே மேடையில் சொன்னார். ஆனால் இப்படிப்பட்டவங்கெல்லாம் எழுதி எப்படா இப்படி சிரிப்பு இல்லாமல் ஒரு வெப்சீரிஸ் எடுத்திருக்கீங்க? ஒருவேளை இந்த ரெண்டு எபிசோடுக்கு அப்புறம் இன்னும் நாலு எபிசோடில் சிரிப்பு வருமானு பார்த்தா அங்கேயும் ம் அப்படின்ற லெவலில் இருக்குது. ஏன் அப்படி எடுக்கிறீங்க? ஐரா அகர்வால் கொடுத்த காசுக்கு வெப்சீரிஸில் அவங்கள பார்த்துட்டு வரலாம். அந்த ராஜேஷ் சு சூசைராஜ் அவர் வந்து டைரக்டரு. உண்மையாக விஷயாதியாக இருக்கணும். ஆனால் காமெடின்றது என்ன, முதல்ல நமக்கு நம்ம பண்ண காமெடி சீனில் சிரிப்பு வருதுங்க வருதாங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து சீனாக பண்ணுறது நல்லா இருக்குன்றது நம்ம அட்வைஸு. விவேக் ராஜகோபால், அதாவது இவரை வந்து மதில் அந்த படத்துலேயே வந்து நம்ம வந்து அவ்வளோ பாராட்டி இருந்தோம். இன்றைக்கி ஜி ஃபைவ்ல இப்படி ஒரு இது. ஆனால் வந்து சிங்காரவேலனோட தயாரிப்பில் நடிச்சிருக்கிறேன், இவரோட டைரக்ஷனில் நடிச்சிருக்கிறேன், சு ராஜேஷ் சூசைராஜ் எல்லாம் சொன்னார். ஆனால் எங்கே நீங்கள் நடிச்சிருக்கீங்க? வர்றீங்க போகிறீங்க, சில சமயம் சில இடங்கள்ல மிகைப்படுத்தலாக இருக்குது. செருப்புல வைரம் வைக்கிற காமெடி அப்படின்னோடனே நமக்கு அடிபட்டு போயிடுது.
கடுப்பு தான் வருது. செருப்பு ஒரு ஃபோக்கஸ், சத்த வீட்டுக்கு ஒரு ஃபோக்கஸ். அதாவது வந்திருக்கிறது மிஸ் ஆன செருப்பை தேடி எடுத்துகிட்டு போய் அந்த வைரத்தை எடுக்கிறதுக்கு. அப்போ எப்படி இருக்கணும்? இது எல்லாத்துக்கும் மேலே சிங்கம் புலி இவ்வளோ வருஷம் நடிக்கிறாரு. என்னத்த ஒரு ஆடிட்டர் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படிச்சுட்டு வர்ற ஆடிட்டர்ஸ் வந்து உங்களை மாதிரியாங்க பிஹேவ் பண்ணுவாங்க? கோமாளித்தனமா? இதெல்லாம் சிரிப்புன்னு எடுத்தீங்கன்னா நாங்கள் எப்படி சிரிக்கிறது? அதனால் இந்த வெப்சீரிஸ் வந்து அந்த செருப்பில் மறைஞ்ச வைரம் கிடைச்சிதா கிடைக்கலையா என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த வெப்சீரிஸோட கிளைமாக்ஸாக இருக்கும். அதை வச்சு நம்ம பார்த்தோம்னா இப்படி ஒரு கதையே முதல்ல சிரிப்பு வராது. ஏன்னா இதை பல படங்கள்ல நம்ம பார்த்து ரசித்து சலித்த படம். இத்தனைக்கும் இந்த வெப்சீரிஸில் நல்ல நல்ல திறமைசாலிகள்லாம் ராஜேஷ் சுசேராஜோட இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா எழுச்சூர் அரவிந்தன் கதை வசனகர்த்தா மாதிரி எல்வி முத்து கணேஷ். எங்கள் அப்பா வந்து எல்வி வைத்தியநாதன், எல் வைத்தியநாதன்ட்டு அவ்வளோ பெரிய வய வயலினிஸ்ட் நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ஆள், அவ்வளோ பேர் எடுத்தார். அவரும் இளையராஜா பெரிய இசையெல்லாம் போட்டிருக்கிறாரு. ஆனால் வந்து அவருடைய மகன்கள் எல்வி முத்து கணேஷ் அவங்க வந்து இன்னும் சினிமாவில் பெருசாக ஜொலிக்கலைன்னாலும் நல்ல இசையமைப்பாளர்னு பேர் எடுத்தவங்க அவங்க இருக்காங்க அந்த இதில். அது இல்லாமல் ஒளிப்பதிவாளர் கங்காதரன். இவங்க எல்லாரோட உழை உழைப்பும் இந்த ZEE five வெப் சீரிஸில் எனக்கு என்னமோ இந்த செருப்புகள் ஜாக்கிரதைங்கிறது இந்த இந்த நாய்கள் ஜாக்கிரதை மாதிரி ஒரு டைட்டில் கண்டுபிடிச்சிருக்கீங்க, செருப்புகள் ஜாக்கிரதைன்னு. ஆனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரசிகர்கள்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.